சிலுவை நாதர் இயேசுவின் பேரொளி வீசிடும் தூய கண்கள் என்னை நோக்கி பார்க்கின்றன, தம் காயங்களையும் பார்க்கின்றன.
Prayer warriors ministry இன்றைய வாக்குத்தத்தம் திருவெளிப்பாடு அதிகாரம் மூன்று இறைவார்த்தை எட்டு. உன் செயல்களை நான் அறிவேன். இதோ எவராலும் பூட்ட முடியாத கதவை நான் உனக்கு முன் திறந்து வைத்திருக்கின்றேன். அன்பார்ந்தவர்களே, இன்றைக்கு யாராலும் தடை செய்ய முடியாத ஒரு ஆசிர்வாதத்தை ஆண்டவர் உங்களுக்கு தரப்போகின்றார். உங்கள் நடத்தையையும் உங்கள் செய்கைகளையும் இறைவன் அறிந்திருக்கின்றார். அதற்கு தக்கவாறு திறந்த வாசலை உனக்கு முன்பாக வைத்திருக்கிறேன் என்று இறைவன் இன்றைக்கு திண்ணமாய் நமக்கு சொல்லுகின்றார். அந்த திறந்த வாசலின் ஆசிர்வாதத்தை முழுமையாக பெற்று மகிழ்வோம். இறைவனின் பாதையில் நடப்போம். ஆமேன். God bless you.